அக்கா.
வாசுமதி.
ஏன்க்கா ஆட்டோ ஓடல சவாரி போல வாசல்லையே கிடக்க ஆட்டோ?
ஆட்டோ இங்கே கிடந்தா யாரு சவாரி கூப்பிடுவா? கடத்தோல கொண்டு கூப்பிட்டா யாராச்சும் கூப்பிடுங்க. ஆட்டோ ஓட்டுற மனுஷனா உள்ளார படுத்திட்டு எந்திரிக்க மாட்டானே.
ஏன்க்கா அண்ணன் காலையிலேருந்து இன்னும் எந்திரிக்கல?
என்ன எந்திரிக்கலையா? நைட்டில் எங்கேயோ போய் குடிச்சு விட்டு நல்லா பிரியாணியை சாப்பிட்டுவிட்டு ஆட்டோ போட்டுக்கிட்டு உன்னா தூங்குறாண்டி மனுஷன். எழுப்பிடு எழுப்பிடு எந்திரிக்க மாட்டான்.
என்ன இன்னும் தூங்குதா? மணி 11க்கு மேலே ஆச்சு, இன்னுமா தூங்குதா அண்ணன்?
தண்ணியை கொண்டு ஒரு வாளி கொண்டு முண்டு ஊற்றலான்னு பார்க்குறேன். சரி தொலைஞ்சிட்டு போது தூங்குறானேன்னு நினச்சிட்டு சும்மா இருந்துட்டேன்.
ஏன்க்கா நல்லா சவாரி போவோம் ஆட்டோ, அங்கே கடத்தோவில் கொண்டு போட்டால் யாராச்சும் ஆட்டோ எடுக்குங்க. இந்த மாதிரியா படுத்துக்கிட்டு தூங்கும் அண்ணன்.
இவனுக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்தது தப்புடி. என் நகையை வச்சு விட்டு ஆட்டோ வாங்கி கொடுத்தேன். அதுலையாச்சும் ஏதாவது வருமானம் வரண்டு. ஒரு நாளைக்கு ஆட்டோ ஓட்டி சம்பாதிக்கிறது ஒரு 500 ரூபா போல. 3 நாளைக்கு அந்த 500 ரூபாயும் குடிச்சு விட்டு கொண்டு படுத்து கிடக்கிறது.
அப்படி இருந்தால் நீ என்னக்கா செய்வ செலவுக்கு காசு?
நான் இப்படியே வேலை பார்க்க போகிறது, சமையல் வேலை பார்க்கறது, அங்கே போய் வேலை பார்க்கறது, இங்கே போய் வேலை பார்க்கறது, இந்த வேலை பார்க்கறது தான் குடும்பம் ஓடுது. இல்லாட்டி இந்த மனுஷன் சம்பாதிக்கிறது ஓட போகுது குடும்பம்.
அண்ணன் இருந்தாலும் இவ்வளோ மோசம்க்கா. இப்படியா செய்யும்? அந்த ஆட்டோவை எடுத்துக்கிட்டு வெளியே போய் எங்கேயாச்சும் ஒரு சவாரி கிவாரி போய் ஒரு நாலு காசு கொண்டு வரக்கூடாது?
ஆமாம், 4 காசு கொண்டு வந்து என் கையில் கொடுக்க போகிறான். அந்த 4 காசுலையும் குடிச்சுட்டு வந்து படுத்து கிடப்பான் மனுஷன். எங்கே என்கிட்டயா கொடுக்க போகிறான்?
அக்கா அக்கா.
ஏன் இது அக்கா அக்கான்னு கூப்பிட்றான்?
அக்கா திரும்பி பாரு, ஒரு பையன் கூப்பிட்றான்.
என்னது பையனா? நீதான் பையனா? என்னடா பையன்? ஏ தம்பி, என்ன நான் பாட்ட கூப்பிட்டு இருக்கிற, நீ பார்த்து போனேன்னு என்ன செய்யற? இப்போ கூப்பிட்டு அக்கா அக்காடி இருக்கிற?
இல்ல ஆட்டோ வரமான்னு கேட்டேன். ஆட்டோ வரமா?
ஓ ஆட்டோ கேட்குறியா? ஆட்டோ வரும்.
அப்ப வர சொல்லுங்க ஆட்டோவை. ஒரு மயிலாடுதுறை வரைக்கும் போயிட்டு வரணும்.
ஆட்டோ வரும். ஆட்டோ ஓட்டுற ஆளு தான் வராது.
என்னது ஆட்டோ வரும்? ஆட்டோ ஓட்டுற ஆள் வராதா? ஆட்டோ ஓட்டுற ஆள் எங்க?
ஆட்டோ ஓட்டுற ஆளு மூக்க பிடிக்க தண்ணியை ஏற்றிக்கிட்டு படுத்துக்கிட்டு எந்திரிக்காம கிடக்கிறாரு.
என்னது தண்ணியை குடிச்சிட்டு கிடக்குறாரா? அவரு ஓட்டி ஆட்டோ வேணாப்பா எங்கேயாவது தள்ளி விட்டுற போறாரு. நான் வேற ஆட்டோவை பார்த்துக்கிறேன்.
ஏன்க்கா மயிலாடுதுறை நல்ல சவாரி, ஒரு 500 ரூவா 600 ரூவா கிடைக்கும், போயிட்டு வரலாம்ல இந்த அண்ணன்.
கிடைக்கும் தான். நீ சொல்கிற நான் சொல்கிறேன். அந்த ஆளுக்கு இல்லாட்டி இந்த நினப்பு ஒன்று. இந்த ஆளு தான் குடிச்சு விட்டு படுத்து இருக்கானே. இந்த போதையோட போக சொன்னா யாரையாச்சும் எங்கேயாச்சும் ஊட்டி வச்சுட்டு ரொம்ப பிரச்சனை கொண்டுட்டு வருவார். அந்த பிரச்சனைக்கு போவானா படுத்து தூங்கிட்டோம் விடு.
அப்படின்னா நீனாச்சும் ஒரு ஆட்டோ கற்றுக்கலாம்க்கா, கற்றுட்டு நீனாச்சும் ஓட்டலாம்ல.
ஆமாடியா தண்ணி நினச்சிட்டு இருக்கேன். நானாச்சும் ஆட்டோ கற்றுக்கிட்டு இந்த மனுஷனை வீட்டில் உட்கார சொல்லிட்டு, வீட்டில் உட்காந்து சோறாக்கு கறியாக்குன்னு சொல்லிட்டு நான் ஆட்டோ ஓட்டியிருப்பேன்.
அக்கா அக்கா, இப்போ ஒரு பையன் வந்திருக்குக்கா.
இப்போ யாருடி? என்னடா தம்பி?
ஆட்டோ வேணுக்கா, அங்கே கடத்தூர் போனேன், ஆட்டோ வேணும், வரமா?
தம்பி ஆட்டோ வரோம். ஆட்டோ ஓட்டுறவரு செம்மையாக குடிச்சுவிட்டு உளுந்து படுத்து தூங்குறாரு. ஆட்டோ வராது இன்னைக்கு.
பகல்லையாவா குடிச்சிட்டு தூங்குறாரு? வேணாப்பா அந்த ஆட்டோ, நான் வேற ஆட்டோ பார்த்துக்கிறேன். இவன்லாம் ஒரு ஆட்டோ ஓட்டுறவன்.
நல்லா சொல்லிட்டு போடா, சொல்லிட்டு போ.
அக்கா இன்னைக்கு அண்ணன் எந்திரிச்சு ஆட்டோ ஓட்டுனா நல்லா சவாரிக்கா. எத்தனை பேர் வந்து ஆட்டோ கேட்குதுவா பாரு.
ஆட்டோ ஓட்டுனா நல்ல சவாரி தான். உனக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, அந்த கல்ச்சருக்கு தெரியலையே.
ஏன்க்கா நீ தான் எழுப்பிட்டு குளிக்க சொல்லி போக சொல்லாமல ஆட்டோ ஓட்டிட்டு.
ஏன்டி அவன் ஆட்டோ ஓட்டிட்டு போய் தான் என்னடி பிரயோஜனம்? அந்த காசை எடுத்துட்டு வந்து சாயங்காலம் ஆட்டோ ஓட்டிட்டு ஃபுல்லாக தண்ணி எடுத்துட்டு வந்து திரும்ப படுத்து தூங்குவான். ஆட்டோ ஓட்டுறது, திரும்ப ஃபுல்லாக ஏற்றிட்டு வர்றது, உண்டு படுத்துறது, அதே தானே செஞ்சுட்டு இருக்கான் மனுஷன். அதுக்கு ஓட்டுனா ஓட்டாட்டி என்ன?
அதுக்கு தான் சும்மா இருக்கிறியா நீனு?
ஆமாம், அதுக்கு தான் சும்மா இருக்கேன். ஓட்டுறதுல என்ன பிரயோஜனம்? எனக்கு காசு கொடுக்க போறான் மனுஷன்? அவன் குடிக்கிறதுக்காக தானே ஓட்டுவான். அது குடிக்கிறதுக்காக ஓட்டுறத அது ஆட்டோ போகாமல் இருந்தாலும் குடிக்காம இருப்பானே. ஆட்டோ வாசல்லையே கிடக்கட்டும், அவன் எங்கேயும் சவாரி போகாமல் இருக்கட்டும். அப்போ தான் குடிக்காமையாச்சும் இருப்பான்.
ஏன் உன்கிட்ட காசு வாங்கி குடிக்க முடியாதா?
நான் 5 காசு கொடுக்க மாட்டேனே. அவன் என்னத்தை தான் காலில் வந்து விழுந்தா வர நான் கொடுக்க மாட்டேன். அதுக்காக தான் ஆட்டோ வாங்கி வச்சிருக்கான். அவன் குடிக்கிறதுக்கோசரம் ஆட்டோ ஓட்டுறது, குடிக்கிறது, ஆட்டோ ஓட்டுறது, குடிக்கிறது, குடிச்சு விட்டு தூங்குறது. இதுக்கு ஆட்டோ சவாரி போகாமையே கலந்துட்டு போட்டான் போ.
நீ சொல்கிறதான் சரிதான்.
வாடி வந்து பாரு, எப்படி படுத்து தூங்கத்தை பாரு. மணி 12 ஆக போகுது. வந்து பாரு, இந்த மாதிரி ஐசி அந்த உள்ள சுண்டா மணி 12 ஆக போகுது. இன்னும் தூங்குறான் பாரு மனுஷன். வா வந்து உக்காரு.
இருந்தாலும் அந்த அண்ணன் பண்ணுறது ரொம்ப மோசம்க்கா. என்ன இப்படி இருக்கு? ஒரு வீட்டுக்கார மனுஷர் இப்படியா தூங்குங்க? 12 மணி வரைக்கும் வீடே விடியாதுக்கா அப்படி தூங்கினா வர.
அதான் விடியாம பச்சை கை கேட்டது வாய் கேட்ட மாட்டேது, வாய் கேட்டது கை கேட்ட மாட்டேது. விடியாம ஆக்கிட்டான மனுஷன்.
அடாடாடாடா, என்னங்க உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க? ஒரு மனுஷன் நிம்மதியா தூங்க முடியுதா?
பாருடி, மனுஷன் நிம்மதியா தூங்க முடியலையா? இவன் தூங்கிட்டு தானே இருக்கான் 24 மணி நேரமா. மணி இப்பதானே 5 மணி. காலையில விடிஞ்சோம், விடியாதமா பொழுது விடிஞ்சிருக்கு. இவனை தூங்க விடாம நம்ம பேசி இவன் தூக்கத்தை கெடுக்கிறோமா? பாத்துக்கோ.
ஏய், என்னடி பேசிட்டு உட்காந்துருக்கீங்க? மணி இப்போ எத்தனை?
ஏன் கண்ணை அவுஞ்சா படிச்சு மணியை பாரு எத்தனை?
ஆ, மணி 12:15. இவ்வளோ நேரமா ஆயிடுச்சு.
ஏன்னா 12:15 மணி, இவ்வளோ நேரம் தூங்கி விட்டு தூக்கத்தை கெடுக்கிறேன்னு சொல்கிறீங்க.
என்ன பிள்ளை, மணி 12:15 ஆனது தெரியவே இல்லையே. ஏண்டி வள்ளி, எழுப்பி விடலாம்ல என்ன? எழுப்பி விட வேண்டியதானே? ஆட்டோலாம் ஓட்டாம கிடக்கு.
சுமதி, பாத்துக்கடி பாத்துக்க. இவரை எழுப்பி விடணுமா? எத்தனை நட எழுப்பி விட்டு தண்ணியை கொண்டு வந்து ஊற்றி இருக்கணும். அது ஊத்தாம இருந்தது என் மேல தப்பு. ஊத்துனா தெரியும்ல, எழுப்பி விட்டது எழுப்பி விடாது.
என்ன எழுப்பி விட்டியா? எப்ப எழுப்பி விட்ட?
தண்ணியை உன் மேல ஊத்தாம விட்டது என் மேல உள்ள தப்பு. ஏன் தப்பு? எப்ப எழுப்பி விட்டு கேட்கற?
ஏன்னா ஆட்டோவை கேட்டு எத்தனை பேர் வந்துச்சோ தெரியுமா சவாரிக்கு? நீங்கள் படுத்துட்டு தூங்குறீங்க. அக்கா உங்களை எத்தனை நடை எழுப்பி விட்டுருக்கு, எந்திரிக்கவே இல்லை நீங்கள்.
ஓ, அப்படியா அவளை தூங்குனா? எனக்கு தெரியவே இல்லையே.
எப்படி தெரியும் எப்படி தெரியுங்கிறேன். இதை ஃபுல்லா ஏத்திட்டு வந்து படுத்த இருக்கிறிய, எப்படி தெரியும் உனக்கு?